பொங்கல் பண்டிகையை ஒட்டி கரூர் மாவட்டம் ஆர்டிமலையில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் 700 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்க உள்ளனர். ஆர்டிமலை கிராமத்தில் வருகின்ற 16ஆம் தேதியன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு விழா பாதுகாப்பு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது போட்டியில் பங்கேற்கும் காளைகள் மற்றும் வீரர்கள் குறித்த விவரங்களை தெரிவித்து முன் அனுமதி பெற வேண்டும், காளைகளுக்கு உரிய பரிசோதனை செய்யப்பட்டுள்ளதா என்பது உறுதி செய்ய வேண்டும், மாடுகளை துன்புறுத்தக்கூடாது என்பன உள்ளிட்ட ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விழா ஏற்பாட்டாளர் அண்ணாதுரை, ஆர்டிமலை ஜல்லிக்கட்டு விழாவில் 700 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொள்ள உள்ளதாகவும், சிறந்த மாட்டிற்கு கார் பரிசும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு இரு சக்கர வாகனம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
தமிழர்களின் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு போட்டியானது கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் தோகைமலை ஒன்றியம் ஆர்டிமலையில் இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெறுவது என விழாக்குழுவினரால் முடிவு செய்யப்பட்டு இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விழா நடத்துவது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியை சிறப்பாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. அதில் 700 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்படுகிறது. தமிழகத்தினுடைய மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவில் சிறப்பிக்க இருக்கின்றார். சிறந்த மாட்டிற்கு கார் பரிசும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு இருசக்கர வாகனமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கின்றார் என்கின்ற நல்ல செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.